Chennai பட்டினப்பாக்கத்தில் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை பார்க்கலாம்.
எங்களை பொறுத்தவரை வந்து என்றைக்கும் வந்து அரசியலும் சரி, அதே போன்று சரி, அம்மாவுடைய கொள்கை லட்சியங்கள், தலைவருடைய கொள்கை லட்சியங்கள் எல்லாம் நாங்கள் வந்து அமல்படுத்துவதன் காரணமாக அந்த வெற்றிடம் என்ற பேச்சுக்கே இடமில்லை.
இந்த அரசோடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குன்னு கேக்குறதுக்கு அப்படி ஒண்ணும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
நதிகளை நதிகளை வந்து இணைக்கிறது தான் தன்னோட குறிக்கோள்.
யாரு? அதுதான் சொல்கிறேன். அவர் வந்து அந்த கணக்கு பார்த்துருந்தா அதனுடைய அந்த உண்மையாக அதனுடைய அந்த இது தெரியும். அதாவது ஒரு outstanding performance of the government. அவர் ரியலாக ஆடிட்டராக இருந்தால் நிச்சயமாக வந்து அதை வந்து சொல்லுவார். அவர் அவர் அரசியல்வாதியாக இருந்தால் நிச்சயமாக சொல்ல முடியாது. அதனால தான் நான் சொன்னேன், நான் காமாலைக்காரர்களுக்கு வந்து காண்பதெல்லாம் மஞ்சள்னு சொல்லிட்டு. எனவே அது மஞ்சளாக தான் தெரியும் அது. அதனால் வந்து எங்களை பொறுத்தவரை வந்து இன்றைக்கி இன்றைக்கி இந்தியாவே இன்றைக்கு வந்து ஒரு வழிகாட்டி மாநிலம்னு சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து சொல்லணும். இன்றைக்கி இன்றைக்கி கர்நாடகா தேர்தல் எடுத்துங்க, இன்றைக்கி அம்மாவுடைய ஸ்கீம்ஸு தான் இன்றைக்கி வந்து எல்லாமே தேர்தல் வாக்குறுதிகளாக இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி லேப்டாப்லேருந்து, இன்றைக்கி அம்மா உணவகத்துலேருந்து, அதே போல் பெண்களுக்கு நாப்கின் வழங்குற திட்டத்திலேருந்து, அதே போல் வந்து இன்றைக்கி தாலிக்கு தங்கம் அந்த ஒரு உன்னதமான திட்டம் இன்றைக்கி இந்தியாவிற்கே வழிகாட்டியாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லும்போது, அப்போது ஆடிட்டர் வேலையை கணக்கு வேலையை பார்க்காம அரசியல் வேலையை பார்க்குற மிஸ்டர் குருமூர்த்தி அவர்கள் முதல்ல நம்முடைய அரசில் என்னென்ன சாதனைகள் பட்ஜெட்டை முதல்ல படிக்கிட்டோம், எது எதுக்கெல்லாம் எவ்வளோலாம் ஒதுக்கி இருக்கிறோம், சமூக நல திட்டங்களுக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கோம், மொத்தம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாயில் எழுபத்தேழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சமூக நல திட்டத்துக்கு உதவி செய்ததெல்லாம் அவர் வந்து இல்லைன்னு சொல்கிறாரா? அப்போ வந்து அவர் ஆடிட்டரே இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். நான் அப்போ எப்படி அவர் ஆடிட்டர்னு நான் சொல்ல முடியும்? நான் ஆடிட்டர்னால் முதல்ல பட்ஜெட்டை முதல்ல படிச்சுட்டு பேசிட்டோம். அதனால் வந்து இவர் போது வந்து ஒரு ஆடிட்டர் வேலையை பார்த்தா கரெக்ட், அது அரசியல்வாதி வேலையை பார்க்க வேணாம் தயவுசெய்து.
அதாவது அதே போல ரஜினியும் பிஜேபியும் சேர்ந்த ஒரு கூட்டணியாக இருந்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் இருக்கு. சூசகமா நேரடியாவே சொல்றாரு.
அதாவது அவர் நேரடியாக சொன்னாலும் சரி, சூசகமாக சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த தேர்தல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு, இதுதான் வந்து ஆட்சி என்ற அந்த கட்டிலில் இருக்கும் அந்த கோலோச்சும். எனவே இதை அவங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க. அதனால் மக்கள் வந்து அவர்தான் வந்து தீர்ப்பு வழங்குபவர்கள். எங்களை பொறுத்தவரை வந்து எங்களுடைய வந்து கொள்கைகளும் லட்சியங்களும் அதே போன்று எங்களுடைய சாதனைகள், அம்மா அவர்கள் விட்டு சென்ற அந்த பணிகளெல்லாம் இன்றைக்கி நிறைவேற்றி கொண்டு இருக்கும்போது எங்கள் நாங்கள் மக்களை சந்திக்கும் போது நிச்சயமாக மக்களிடத்தில் சொல்லுவோம், மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவர்கள் வந்து ஒரு கற்பனையில் இருப்பார்கள், ஒரு கனவுலகத்தில் இருப்பார்கள். அதற்கெல்லாம் வந்து நிச்சயமாக நான் பதில் சொல்ல முடியாது. அதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான்.
காவேரி விவகாரத்துல அறுநூறு பக்க தீர்ப்பை வந்து போராடக்கூடியவர்கள் யாருமே
தேர்தலை தேர்தலை எதிர்கொள்ள
எங்க
படிக்கல.
அறுநூறு பக்க தீர்ப்பை அறுநூறு பக்க தீர்ப்பை காவேரி விவகாரத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை யாருமே படிக்கல, போராட்டக்காரர்கள் யாருமே படிக்கல, அதுல இருக்கக்கூடிய சாமா சாராம்சத்தை புரிஞ்சு கொள்ளாம போராடிட்டு வர்றாங்க அப்படின்றாங்க. ஆளும் அரசும் போராடுது இந்த காவேரி மேலாண்மை அமைக்கணும்னு.
அதுதான் அவர் ஒரு அவர் அல்ல இல்லை அவர் ஒரு உண்மையை வந்து உலகத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி.
குருமூர்த்தி
ஏன்னா ஆளும் அரசே போராடுன்ற அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. நிச்சயமாக சொல்கிறேன், மாநிலத்துடைய உரிமைக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய அரசு நிச்சயமாக போராடு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஒரு கிறிஸ்டல் கிளியர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து தீர்ப்பு என்பது தெளிவாக இருக்குது. அந்த தீர்ப்பு வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும், காவிரி நீரை முறைப்படுத்தும் குழு அமைக்கணும், அது ஆறு வார காலத்திற்கு அமைத்தாக வேண்டும் என்பதுதான் தீர்ப்பு. எனவே அந்த தீர்ப்பு சிந்தாமல் சிதறாமல் முழுமை அளவுக்கு அமல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் மத்திய அரசுக்கு உண்டு. எனவே தான் நாங்கள் எல்லா விதமான நெருக்கடிகளும் கூட மத்திய அரசுக்கும் சரி நாங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
சார் சார்
எனவே எங்களுடைய வார்த்தை கூட சொல்லிட்டோம், இனிமேல் நாங்கள் வந்து மத்திய அரசை நம்ப தயாராக இல்லை. எனவே அந்த தீர்ப்பை வந்து நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இது, அந்த தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அளித்து விட்ட நிலையில் அது வந்து நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு மத்திய அரசு என்ற நிலையில் வந்து அது குறித்து அந்த தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் முழுமைய அளவுக்கு வந்து கண்டிப்புடன் இருந்து ஒரு இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை நிலைநாட்டுகின்ற வகையில் உச்சநீதிமன்றம் அந்த நிலை எடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது.
சார், ஆளுகின்ற அதிமுக அரசு விலாங்கு மீனை போல செயல்படுவதாக டிடிவி தினகரன் காவிரி விவகாரத்தில் குற்றம் சாட்டியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது பொதுவாகவே வந்து விலாங்கு மீன் என்று சொன்னால் எல்லா மீனும் சாப்பிட்றது. அதனால் வந்து ஏற்கனவே வந்து டிடிவி பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், அந்த குடும்பமே எப்படி வந்து தமிழ்நாட்டை சுவாகா செஞ்சது. அதுபோல் அவருக்கு அந்த பார்வை வந்து விலாங்கு மீன் தான் வரும். எங்களை பொறுத்தவரையில் வந்து விலாங்கு மீன் எதுவும் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் வந்து மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சூறை மீன், பாறை மீன், வஞ்சிர மீன், நெத்திலி இது போன்ற மீன்கள் தான் இன்றைக்கு வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசு என்ற வகையிலே இந்த மீன்கள் வந்து மக்களுக்கு எந்த வகையிலே ஒரு ஆரோக்கியமாக இன்றைக்கு செய் செய்கின்றதோ அந்த வகையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சார்
எனவே அந்த எண்ணத்தில் இருக்கிறது தான் அந்த விலாங்கை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள்.
சார் தமிழகம் முழுவதுமாக தொடர்ச்சியாக இந்த ஒரு மாதத்துல மட்டும் ஐந்து கொலைகள் மக்களால அந்த குழந்தை கடத்தலுக்காக வெளிமாநிலத்திலிருந்து வந்தவங்களை தொடர்ச்சியாக கொலை செய்யப்படவும், நேற்று வந்து மூதாட்டி ஒரு ஒரு மூதாட்டி வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு தவறான புரிதல் இருக்கு. அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குது?
சார், இது வந்து காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றதை காமிக்குது.
அதாவது இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை அதுதான் ரெண்டு கொஸ்டினும் சொல்லிடுறேன். அதாவது ஆயிரம் குற்றவாளிகள் வந்து தண்டனையிலிருந்து தப்பலாம், ஆயிரம் குற்றவாளிகள் வந்து தண்டனையிலிருந்து தப்பலாம். ஆனால் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது. இதுதான் வந்து சட்டத்தினுடைய மாண்பே. எனவே ஒரு குழந்தை கடத்தல், அதே போல் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், பாலியல் குற்றங்கள் வந்து கடுமையான அளவிற்கு தண்டிக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அதிகமான அளவிற்கு வந்து முழுமையான அளவுக்கு வந்து இது வந்து சமுதாயம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். எனவே அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்பவர்கள் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு வந்து முழுமையான அளவுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதுதான் அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கும், பொதுமக்களுடைய கடமையாக இருக்கும், சமுதாயத்தினுடைய கடமையாக இருக்கும். எனவே அந்த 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 ஒரு அடிப்படையில் வந்து நம்ம வந்து பல நடவடிக்கை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். இந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு உடனடியாக ஒரு வருஷ காலத்துக்குள்ளே வந்து தூக்கு தண்டனைலாம் வாங்கி கொடுத்துருக்கோம். எனவே பொதுமக்கள் வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அது போன்ற ஒரு செயலை நிச்சயமாக சந்தேகம் இருந்தால் காவல்துறைக்கு தகவல் அளிக்கலாம். ஏன்னா தகவல் அளிக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக கைது செய்து சட்டத்தை முன்னிறுத்தி வேண்டிய தண்டனை வந்து வாங்கி தரும். எனவே தயவுசெய்து இப்போ நீங்களே வந்து ஒரு ஊருக்கு போய் ஒரு காரில் போகும்போது ஒரு அட்ரஸை தேடிட்டு நீங்கள் கிராமத்துக்குள்ளே இந்த ஊர்லேருந்து அந்த ஊர்லேருந்து வந்து எங்கேப்பா இந்த அட்ரஸ்ன்னு சொன்னானா உடனே ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவானா, டேய் புள்ள பிடிக்கிற வண்டானான்னு போனான் ஊரே சேர்ந்து அடிச்சிடும்.